Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, போன உறவை நினைத்து அழுது கொண்டு இருக்கும் உன்னிடம் ஒரு இன்பமான செய்தியை உன்னிடம் சொல்ல வந்திருக்கின்றேன். அப்பா சொல்வதை கேட்பாயா? உன் அருமை தெரியாமல் உன்னை விட்டு சென்ற உறவை நினைத்து நீ இன்னும் அழுது கொண்டிருக்கின்றாய். உனக்கான நல்ல வாழ்க்கை காத்திருக்கிறது. அதை நீயே அறியவில்லை என்பதால் தான் இப்பொழுது உன்னை தேடி வந்து உன்னிடம் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை ஒரு நிமிடம் உன்னை ஒரு நிமிடம் ஒரு நபர் உயிருக்கு உயிராக காதலிக்கிறார். நீதான் தன் வாழ்வில் வேண்டும் என்று தவித்துக் கொண்டிருக்கிறார். இதை உன்னிடம் சொல்ல முடியாமல் அவர் மனதில் வேதனையோடு காத்திருக்கிறார். உன்னிடம் சொல்லும் நேரத்திற்காக உன் வாழ்க்கை மிகவும் அழகாக மாறப்போகிறது. நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். நீ எதை கண்டும் பயந்து விடாதே. இப்படியே வாழ்க்கை போய்விடுமோ என்று நீ முடிவு எடுத்து விடாதே. உன் வாழ்க்கைக்கான முடிவை கொடுக்கத்தான் நான் இருக்கின்றேன். பிறகு உன் வாழ்க்கையை நினைத்து நீ ஏன் அழுது கொண்டிருக்கின்றாய்? என்னிடம் எதுவாக இருந்தாலும் ஒப்படைத்து விடு என்று நான் சொன்னேன் அல்லவா? உனக்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் கூறு. உனக்கு தன்னந்தனியாக நான் தந்தையாக இருக்கும் பொழுது உன் வருத்தங்களையும் உன் தேவைகளையும் உன்னிடத்தில் வைத்துக் கொள்ளாதே. எதுவாக இருந்தாலும் என்னிடம் ஒப்படைத்து விடு. அதை நான் பார்த்து கொள்வேன். உன் வாழ்க்கைக்கு எது எது எப்பொழுது தேவைப்படும் என்று எனக்கு தெரியும். அந்த நேரத்தில் உன்னிடம் அதை ஒப்படைப்பேன். இப்பொழுது உனக்கு நிம்மதியான வாழ்க்கை நேரம் வேண்டும் என்று எனக்கு தெரிந்துவிட்டது. உயிருக்கு உயிராக உன்னை நினைத்து உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்க காத்திருக்கும் ஒரு உறவை உன் கண்ணில் நான் இப்பொழுது நான் கொண்டு வரப்போகிறேன். நீ நினைத்தது சரிதான். இந்த உறவு எனக்கு ஒத்து வருமோ, சரியாக இருக்குமோ, தவறாக இருக்குமோ என்று நினைக்காதே. உனக்கு எது சரியோ, எது உனக்கு நல்லதோ அதை மட்டுமே உன் சாயப்பா உன்னிடம் கொடுப்பேன். கவலையின்றி தைரியமாக இரு. வரும் உறவு உனக்காகவே காத்திருக்கிறது. பல நாள் காதலை மனதில் மறைத்து வைத்து எப்பொழுது உன்னிடம் சொல்லலாம் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறது. வாழ்ந்தால் உன்னோடு தான் வாழ்வேன், இல்லை என்றால் சாவேன் என்று சாவுக்கு கூட பயப்படாத அந்த உறவு உனக்காக காத்திருக்கிறது. யாருக்காகவும் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் ஒருவருக்காக உயிரை விட கூட தயாராக இருக்கும் அன்பு கிடைப்பது மிகவும் அரிது. அப்படிப்பட்ட அன்பு இப்பொழுது உனக்கு கிடைத்திருக்கிறது. உன்னோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்படும் அந்த நபர் உன் வாழ்க்கையில் இணைந்தால் எப்படிப்பட்ட மகிழ்ச்சியான வாழ்க்கை உனக்கு அமையும் என்று நீயே நினைத்துப்பார். உன் கண்களில் இருந்து கண்ணீர் வருவதற்கு கூற அனுமதிக்காது. அந்த உறவு எப்பொழுதும் உன்னை மகிழ்ச்சியாக பார்த்து கொள்ளும். இதற்கு உன் சாயப்பா நான் உத்தரவு தருகிறேன். உன் நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.